வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் தொடர்ந்து நிலை கொண்டிருப்பதால் தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி தொடர்ந்து முன்னேற முடியாமல் ஒரே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு தீவிர புயல்கள் தொடர்ந்து நீடிக்கும் என்பதால் சுமத்ரா தீவு பகுதியில் நிலவும் காற்று சுழற்சி தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருக்கிறது. வரும் நாட்கள் இரு புயல்களும் சற்று மேற்கே நகர்ந்த பிறகு சுமத்ரா தீவு பகுதியில் நிலவும் காற்று சுழற்சி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு முன்னேறி வந்தாலும் பிப்ரவரி 14, 15, 16, 17 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இலங்கைக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று பிப்ரவரி 10ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். மூடு பனி இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களிலும் வெயிலும் இன்று இருக்க வாய்ப்புள்ளது. நேற்று பகல் நேரங்களில் சற்று குளிர்ந்த காற்று இருந்திருக்கும். இன்று அந்த அளவுக்கு குளிர்ந்த காற்று இருக்க வாய்ப்பில்லை. இன்று தரைக்காற்று அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்கும் என்பதால் இன்று வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் இன்று பகல் நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மூடுபனி விலகிய பிறகு மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆனால் தமிழகத்தில் மழை எங்கும் வாய்ப்பில்லை. இன்று டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோரங்களிலும் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் வெயிலுக்கிடையே மேகங்கள் கருமேகங்கள் சூழ்ந்தாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை இன்று. நாளை பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தொடர்ந்து இரவு நேரங்களில் பனிப்பொழிவு சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களிலும் 1-2 டிகிரி செல்சியஸ் வரும் நாட்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெயில் பொறுத்தவரை வரும் நாட்கள் பனிப்பொழிவு சற்று அதிகரிக்கும் என்பதால் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 35 டிகிரி செல்சியஸ் பதிவாகும் இடத்தில் 37 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. 33 டிகிரி செல்சியஸ் பதிவாகும் இடத்தில் 35 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்த பிறகு பிப்ரவரி 18ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருந்தாலும் பிப்ரவரி 21ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு அந்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து மேற்கு நோக்கி வர வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி வரும்பொழுது உயர் அழுத்தம் சற்று வடக்கே நகர்ந்து நிலை கொண்டிருக்கும். மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு புயல்கள் சற்று தெற்கே நகர்ந்து தென் அரைக்கோளை ஒட்டி நிலை கொண்டிருக்கும் என்பதால் சுமத்ரா தீவு பகுதி நிலவரக்கும் காற்று சுழற்சி எந்த இடையூறும் இல்லாமல் முன்னேறி வரும் என்பதால் தமிழகத்தில் பிப்ரவரி 24ஆம் தேதி எதிர்பார்த்த மழை பிப்ரவரி 25ஆம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு தெரிகிறது. அதுவும் பரவலான மழைப்பொழிவு, கனமழை கூட கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, தமிழகம் முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு பிப்ரவரி 25, 26, 27 தேதிகளில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் முன்னேறி வரும் என்பதால் இந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாகவோ அல்லது இலங்கை தரை மீது ஏறியோ வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு பிப்ரவரி 25, 26, 27 தேதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்தும் தமிழகத்தில் மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. அதற்கு முன்னதாக விவசாயிகள் அறுவடை, மக்காச்சோளம், நெல் பயிர்கள் அறுவடை வைத்திருந்தால் முன்னதாகவே முடித்து கொள்ளுங்கள். ஆனால் வரும் மழை கொஞ்சம் சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு முன்னதாக தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இடையே வரும் நாட்கள் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் வறண்ட வானிலை காணப்படும். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று பிப்ரவரி 10ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். தமிழகம் நிலப்பரப்பை பொறுத்தவரை அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை காற்றின் வேகம் குறைந்து காணப்படும் என்பதால் இன்று வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் இன்று காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை வங்கக்கடலில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டராகவும் குமரிக்கடலில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல இலங்கைக்கு தெற்கு பகுதி 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும் காற்றின் வேகம் அதிகரித்தாலும் நாளை முதல் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் குறைந்துவிடும். குமரிக்கடலை பொறுத்தவரை நாளை பிப்ரவரி 11ஆம் தேதி 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதுவும் பெரும்பாலும் மாலைக்கு பிறகுதான் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பிப்ரவரி 12, 13 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் மேலும் காற்றின் வேகம் குறையும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருக்கும் தீவிர புயல் சற்று தெற்கே நகரும் என்பதால் காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு வரும் நாட்கள் மீன் பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலவொன்றிருக்கும் காற்றுச் சுழற்சி தீவிரம் இல்லாமல் 14, 15, 16 தேதிகளில் நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பெரிய காற்று வரும் நாட்களில் இருக்க வாய்ப்பில்லை. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு 18ஆம் தேதி வர இருக்கிறது. அதோடு மேலும் ஒரு நிகழ்வு இணைந்தும் சற்று தீவிரமடைந்து பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து மேற்கு நோக்கி வரும் என்பதால் மீண்டும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில். வங்கக்கடலில் இப்போது தீவிரமில்லாத நிகழ்வு நிலை கொண்டிருக்கிறது. வரும் நாட்கள் தீவிர நிகழ்வாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரும் நாட்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு பிறகு. அதுவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.